Hi friends, 2022ஆம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஷின், கொஷின் நம்பர் 134. சரிங்களா? கொஷின் பாருங்கள். The difference between the greatest six digit and the smallest six digit number is. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழில் படிங்க அதுவே, மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணுனா என்னன்னா 6 9, சரிங்களா? 6 9 இதுதான் மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணு. மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணுனா 1 5 5 0 வரும். சரிங்களா? இதான் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணு. இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டுத்தையும் நம்ம மைனஸ் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ 6 9 ஒரு 1 5 0. சரிங்களா? ஓகேங்களா? இப்போ ரெண்டுத்தையும் நம்ம மைனஸ் பண்ணும்போது நம்ம என்ன கிடைக்கும்? 9, அதாவது 5 9 கிடைக்கும். 5 9, இந்த 9 1 போச்சுன்னா 8. சரிங்களா? அப்போ இதுதான் ஒரு 8. சரிங்களா? 5 9. ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ இந்த ஆப்ஷன்ஸில் வந்து எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சரிங்களா? அப்போ இந்த நம்பர் வந்து நம்ம நம்பராக சொல்லும்போது நம்ம என்ன சொல்லணும்? 9 லட்சத்தி, அதாவது மிகப்பெரிய ஆறு இலக்க எண் வந்து பார்த்தீங்கன்னா 9,99,999. இது மிகப்பெரிய ஆறு இலக்க எண். மிக சிறிய ஆறு இலக்க வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம். சரிங்களா? அது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான் 8,99,999. ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.